உயில் எழுதுறதா அல்லது கொடை அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம உயிலை பத்தி ஓரளவுக்கு பார்த்தாச்சு, ஓகேவா? அப்போ இப்போ வந்து உயிலுக்கு அடுத்தபடியா இறுதி நேரத்துல வந்து ஒருத்தர் கொடை எடுக்க போறாரு, கொடை கொடுக்க போறாரு அப்படின்னா அதுக்கான கட்டுப்பாடுகள் எதுவும் உண்டா அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஓகேவா? ஒரே ஒரு நிமிஷம். இப்போ அந்த கொடை கொடுக்கறதுக்குன்னு சில வழிமுறைகள்லாம் பார்த்துட்டோம். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். கொடையில சில வகைகள் இருக்கு. அதாவது உரிமையை உடனே கொடுக்கறது, அப்புறம் வந்து மறுபயன் எதிர்பாராம கொடுக்கறது, மறுபயன் எதிர்பார்த்து கொடுக்கறது, இப்படின்னு கொடைகளுக்கான சில சில வழிமுறைகள்லாம் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். இப்போ அதுக்கப்புறம் உயில் பார்த்தாச்சு. உயில்னா என்னன்னு பார்த்தாச்சு. உயிலுக்கான கட்டுப்பாடுகள், உயிலுக்கும் கொடைக்கும் உள்ள வேறுபாடுகள் பார்த்தோம். ஆஹ் இப்படி ஒவ்வொரு கட்டமா பார்த்துட்டு இப்போ வந்து நம்ம வந்திருக்கிறது மரணப்பிணியில் ஆட்கொள்ளப்பட்டுள்ள மனிதன் சாவின் வாய்ப்பட்டு விட்டான் டோம், இனி இதிலிருந்து மீள மாட்டோம் என்று எண்ணி எதிலும் ஈடுபடவின்றி தன் மரணத்தை எதிர்பார்த்துக்க வண்ணமாக இருப்பான். இறந்து போய்விடும் என்பதை தானே உணர்ந்து கொண்டு அதை பார்த்து கொண்டிருக்கும் உணர்ந்து மற்றொருவன் மார்சுத்துல்லா அல்லது மரல் மவுத் அல்லது மரண நோய் என்பது எந்த மரணப்பிடியில் சிக்கியிருக்கிறானோ உணர்த்துவதை குறிக்கிறதாம். அதாவது மரணப்படுக்கையின் கொடை அப்படின்னா ஒருத்தன் வந்து இறுதி நேரத்துல வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துருவான். இதுக்கப்புறம் நம்மளால எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவனுக்குள்ள தோன்ற ஆரம்பிச்சிடும். அந்த நேரத்துல அவன் எதை செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும்ல, அதுக்கு தான் சொல்றாங்க மர்லூல் மவுத் அல்லது மரண நோய், அப்படி இல்லைன்னா மாஸ் உத் மவுத் அப்படின்னு சொல்லி அந்த இஸ்லாமியர்கள்ல வந்து சொல்றாங்க. இந்த டயத்துல அவங்க வந்து நான் எனக்கு வந்து இந்த இந்த நிலைமை ஆயிருச்சு, இதுக்கப்புறம் என்னோட சொத்துக்களோ அல்லது என்னோட பொருட்களோ எனக்கு எந்த அளவுக்கும் பயன்படாது, ஏன்னா நானே அந்த மரண நோயின் அடிப்படையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டயத்துல அவர் கொடை கொடுப்பாரு. அந்த கொடை தான் மரண படுக்கையில் உள்ள கொடை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? மரண படுக்கையில் உள்ள கொடைன்னு சொல்றாங்க. சரி, இந்த மரண படுக்கையில் உள்ள கொடையினுடைய கூற்றுகள் பார்த்துருவோம். மரண நோய் வாய்ப்பட்ட ஒரு இஸ்லாமியர் வேறு ஒருவருக்கு தன்னுடைய அந்த நோய்வாய்ப்பட்ட ஒருத்தர் இறுதியில இருக்கிற நேரத்துல தன்னுடைய சொத்து பொருளையோ கொடையாக அளிக்கின்றார் என்றால் அது இஸ்லாமியரின் சட்டப்படி கொடையாக இலக்கணம் கட்டப்ப கட்டுப்படுத்தப்பட்டதாகவும் இஸ்லாமியர் சட்டப்படி உயிர்வழி சொத்துக்கள் அளிப்பதில் சுமத்தப்பட்டுள்ள இரு வரம்புக்குட்பட்டதாகவும் இருக்க வேண்டும். அதாவது இறுதி நிலையில இருக்காப்புல அந்த நேரத்துல ஒருத்தர் வந்து என்னுடைய பொருளும் சொத்தும் எனக்கு பயன்படாது, இனிமேல் அதை பயன்படுத்துற நிலையில நான் இல்லை அப்படின்னு இன்னொருத்தர் கொடுக்க போறாரு அப்படின்னா அது நார்மலா இஸ்லாமியர் சட்டத்துல கொடுக்கக்கூடிய முறையில என்னென்ன வழிமுறை இருந்துச்சோ அதன் அடிப்படையிலேயே வசம் ஒப்படைக்கப்பட வேண்டும். உயிர்வழி சொத்து அளிப்பில் விதிக்கப்பட்டுள்ள வரம்புக்குட்பட்டு மூன்றில் ஒரு பங்கை மேற்படி சொத்து கொடுக்கவோ அல்லது அதனை சொத்துரிமை பெற்ற வாரிசுகளுக்கு கொடுக்கவோ கூடாது. எனவே மரபிணியில் வாய்ப்பட்டவர்கள் அளிக்கும் ஹிபா என்ற கொடை இஸ்லாமியர் கொடை இலக்கணத்திற்கும் உயிர்வழி இலக்கணத்திற்கும் கட்டுப்படுத்ததாகின்றது.
அதாவது நம்ம ஹிபா அப்படிங்கிற முறைக்கும் அந்த கொடை அப்படிங்கிறதுக்கும் உயிலுக்கும் உள்ள இலக்கணத்திற்கு கட்டுப்படுத்தாத ஒன்றா இருக்கு. ஏன்னா இறுதி நேரத்துல அவர் எடுக்கிற அந்த முடிவா இருக்கு. அவருடைய மனநிலையில சரி நமக்கு அப்புறம் இனி இந்த சொத்தெல்லாம் நம்ம பார்க்க போறது கிடையாது, நமக்கே இவ்வளவு வயசாயிட்டு நம்ம இந்த நோய் நொடியில இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய மனமுருகி அந்த சொத்தை பூரா இன்னொருத்தர் கொடுக்குறாரு அப்படின்னா அந்த ஹிபா அப்படிங்கிற கொடை அடிப்படையிலையும் அது உயில் அடிப்படையிலையும் அவருக்கு போய் சேரணும் அப்படின்னா அந்த மேல பார்த்த ரெண்டு கட்டுப்பாடுகள் இருக்குல்ல, வாரிசுகளுக்கு செல்லக்கூடாது, மூன்றில் ஒரு பங்குக்கு மேல சொத்து கொடுக்க கூடாது அப்படிங்கிற கான்செப்ட் வந்துடணும். சரி, மரணப்பிணியை மெய்ப்பிக்கும் அறிகுறி. சரி, எல்லா நோய்க்குமே அதே கரெக்டாக தான் இருக்குமா? சரி, இப்ப நான் மரணப்பிணியில இருக்காரு அப்படிங்கிறத நான் எப்படி புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கும்போது ஒரு உயில் எழுத போறோம், ஒரு அட்வொகேட்டா உயில் எழுத போகும்போது இவர் மரணப்பிணியில தான் இருக்காரு அப்படின்னு நான் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு சில அறிகுறிகள் இருக்கு. அந்த அறிகுறிகள் இருந்தா மட்டும்தான் நான் அவரை வந்து மரணப்பிணியில இருக்காரு அந்த டயத்துல எழுதப்பட்ட உயில் அப்படின்னு நான் மெய்ப்பிக்க முடியும், இல்ல அந்த டயத்துல கொடுக்கப்பட்ட கொடை சிபா அப்படின்னு சொல்ல முடியும். அது என்னென்னு பாத்துறோம். மரணப்பிணியை மெய்ப்பிக்கும் கீழ் வரும் அறிகுறிகளை வந்து சான்றாக சொல்றாங்க. அவர் அப்படி இருக்கார் அப்படிங்கிறதுக்கு சில சான்றுகள் சொல்றாங்க. மரணப்பிணியில் வயப்பட்டிருப்போர் இனி சாவிலிருந்து மீட்சி இல்லை என்ற நினைத்து செயலாற்றுதல். அதாவது அவரோட மனநிலை எப்படி இருக்கும்னா இனிமேலு நம்ம அதுல இருந்து வெளியே வர முடியாது அப்படிங்கிற ஒரு மனவேதனை இருக்கும் இல்லையா, அந்த உள் எண்ணத்துல அவர் வெளிப்படுத்துவார். நல்லா இனிமேல் முடியாதுப்பா, என் சொத்து இனிமேலு உயில் படியோ இல்லை என்னோட வாரிசுகளுக்கோ போகட்டும் அப்படின்னு அந்த ஒரு அட்வொகேட்டை சொன்னா அந்த அட்வொகேட் உடனே உயில் எழுத ஆரம்பிச்சிருவாரு. இல்லைன்னா அது கொடையா கொடுக்கணும் அப்படின்னா உடனே அந்த நபர்களை கூப்பிட்டு வந்து அவங்க கண்ணு முன்னாடி சிபா அப்படிங்கிற அந்த ஹிபா அப்படிங்கிற கொடை மூலமா கொடுத்துருவாங்க. இது ஒரு அறிகுறி. இரண்டாவது அறிகுறி, மரணப்பிணியில் கூறுவதன் பயப்பட்டிருப்பவர் செயலாற்றிருக்க செயலாற்றிருக்கிற செயல் ரொம்பவுமே கஷ்டமா இருக்கும். அதாவது அவர் அந்த வழியில இருக்கும்போது அவர் செயல்படுத்தக்கூடிய அந்த செயல் இருக்குல்ல, அது ரொம்பவுமே ஒரு மனவேதனையிலே அவர் இருப்பார். நமக்கே பார்த்தா தெரியும்ல, ஒரு நார்மலா இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கும் தன் மனதாலும் உடலாலும் அவர் ஒரு நோய் வடி பெற்றிருக்காரு, அவரால் இனி எதுவுமே செய்ய முடியாதுங்கிற நபருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். அப்ப அதை பார்த்து தான் நம்ம வந்து அந்த உயில் எழுத போறோம். அதுக்கப்புறம் மரணப்பிணியில் வயப்பட்டவர்களின் செயலுக்கு கூட அதற்கு சான்றாக அமையும். அதாவது எடுத்துக்காட்டு, தன்னிச்சையாக செய்யும் காரியங்களை இயல்பாகவே செய்ய முடியாமல் தவிர்த்து மற்றொரு பொருண்மையின் மெய்ப்பித்தல் போலவே மரணப்பிணியும் செய்யப்படும். அதாவது வேற ஒண்ணும் இல்லை, மரணப்பிணியில இருக்காரு அப்படிங்கிறதுக்கு அவருக்கு எடுத்துக்காட்டை நம்ம சொல்லணும் அப்படின்னா அவரால் ஒரு செயலை வந்து செய்ய இயலாது. அப்போ அவர் அந்த செயலை செய்ய முடியாதுங்கிறப்போ அவர் என்ன செய்வார்னா இன்னொருத்தங்களை வச்சு செய்வார். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் படுக்க படுக்கையா இருக்காருன்னா எந்திரிச்சு தண்ணி குடிக்கணும்னு நினைச்சா கூட அவரால் எந்திரிச்சு போக முடியாது. அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய அந்த நபருக்கு சட்டம் என்ன சொல்லும்னா மரணப்பிணியில் இருக்கக்கூடிய கொடைன்னு சொல்றாங்க. அப்படி வச்சு எழுதப்படிய உயிலுக்கு வந்து மரணப்படுக்கையில் இருந்து எழுதப்படும் உயில் அல்லது கொடைன்னு சொல்லுவாங்க. சரி, கொடையை அளித்தவர் இறக்கவில்லையானால் சரி, இப்போ நான் வந்து அந்த இடத்துல உடம்பு சரியில்லாம படுத்து தான் இருக்காரு. ஆனா அவருடைய சொத்துக்கள்லாம் அவருக்கு அப்புறம் இவங்க இவங்களுக்கு போகணும்னு உயில் எழுதி வச்சாச்சு, இல்லைன்னா அதை கொடையா கொடுத்தாச்சு. சரி, ஆனா அவரு இறக்கலை, அப்போ சொத்து அவருக்கு இல்லை. அப்போ அவரை யார் பாதுகாப்பா? ஏதோ அவர்கிட்ட சொத்து இருந்தா கூட சரி சொத்து இருக்கு நாளைக்கு நமக்கு தான் வரும் அப்படிங்கிற ஒரு நினப்புலையும், இல்லை நம்ம செலவழிச்சாலும் அவர்கிட்ட இருந்து நம்ம வந்து பணத்தை எடுத்துக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு நினப்புலையும் பாதுகாக்கிறாங்க. இப்போ அவர் அந்த பாதுகாப்பு இல்லாம உயிர் எழுதி வச்சுட்டாரு, இல்லைன்னா கொடையா கொடுத்துட்டாரு அப்படின்னா அவரை யாரு பாதுகாப்பான ஒரு கேள்வி வரும்போது நம்ம சிந்திக்க வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான். உயில் என்பது எப்போ யாருக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டா, அந்த உயில் எழுதிய நபர் இறந்த பின்புதான் அந்த உயில் வந்து செயலாற்றும். இது உதாரணத்துக்கு இந்த புத்தகம் இருக்கும்னா இந்த புத்தகம் எப்ப மேல செயல்படுத்தக்கூடிய ஒன்றா எடுத்துக்கப்படும்னா, இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கக்கூடிய அந்த உயில் இருக்குல்ல, அந்த நபர் இல்லாத போதுதான் இந்த உயில் எடுத்துட்டு இந்த உயில்ல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அந்த நபர் அவருடைய மகனின் இரண்டாம் நபருக்கு வந்து இந்த சொத்து போகணும் அப்படின்னு எழுதியிருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல, அந்த நபர் அந்த சொத்தை அவருடைய தம்பி மகனுக்கு எழுதி வச்சிருக்காரு அப்படின்னா அதன்படி செல்லுபடியாக்குங்க அப்படின்னு சொல்லி நம்ம அட்வொகேட் எல்லாருமே கொண்டு போய் ப்ரூவ் பண்ணி அந்த உயில் இப்படிதான் சொல்லியிருக்குன்னு சொல்லி காமிக்க முடியும். ஆனா அதுக்கு முன்னாடி அந்த உயிலுக்கு வேல்யூ இல்லாம இருக்கும். ஏன்னா அவர் அதுக்கு முன்னாடி எப்பனாலும் அதை வந்து ரத்து செய்யும் உரிமை இருக்கு அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே பார்த்தாச்சு. அதனால சரி, மரண பிணியில் வயப்பட்டதாக நினைத்து கொண்டு அளித்த பின்னர் எதிர்பார்த்தபடி அவர் இறக்கவில்லையானால் அதை அவர் இஸ்லாமியர் சட்டப்படி அளித்த ஹிபா எனும் கொடையாக கொள்ள வேண்டும். அதை மருள் மௌத்தாக கொடை, அதாவது மரண பயத்துல இருந்தாரு, அதனால அவர் வந்து உயிலை எழுதிட்டாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். ஆனா அவர் இறக்கல. இப்ப அந்த உயில் செல்லுபடி ஆகுமான்னு கேட்டா செல்லுபடி ஆகாது. அந்த உயில் வந்து எப்படி ஆகும்னா ஹிபாங்கிற ஒரு கொடையா மாறிமே தவிர அது உயிலா கன்சல்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சட்டத்துல சொல்லிட்டாங்க. ஏதோ ஒரு கொடிய நோயை விட்டு கொடையளித்தவர் சற்றென்று இறந்து விடுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவர் மரண பிணி வயப்பட்டிருக்கும் கொடையளிக்கவில்லை என்றால் மெய்ப்பிக்க வேண்டுமானால் அவர் கொடையளித்த சமயத்தில் அவருக்கு மரண அச்சத்தை விளைவிக்காத ஒரு கொடிய நோயால் அவர் பாதிக்கப்பட்டிருந்தாரா என்றும் அந்த நோயின் காரணமாக அவர் இறக்க நேர்ந்தது என்றும் மெய்ப்பிக்க வேண்டும். அதாவது கொடை எழுதும் போது அவர் அந்த ஒரு நோயில இருந்தாரா இல்லையா அப்படிங்கிறத மெய்ப்பிச்சா தான் அது மரணப்படுக்கையில் கொடுக்கப்பட்ட கொடையா மரணப்படுக்கையில் எழுதப்பட்ட உயிலா அப்படிங்கிறது தெரியும். அப்படி இல்லாம நார்மலா இருந்துட்டு எழுதிட்டு அதுக்கப்புறம் அந்த நோய் வந்துச்சு அப்படின்னா அதுல வந்து எடுத்துக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. சரி, இது வரைக்கும் நம்ம பார்த்தது எப்படின்னா, அந்த மரண பிணியில இருக்கக்கூடிய நபர், அதாவது நோய்வாய்ப்பட்ட ஒரு நபர் தன்னுடைய சொத்துக்களை வந்து தனக்கு அப்புறம் யார் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத எழுதி வைக்கும் போது அந்த நோயோட தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான அறிகுறி பார்த்தோம். அதாவது அவரால் அவர் தேவைகளையும் அவருடைய செயல்களையும் செய்து கொள்வதற்கு ஏற்ற உடல் தெம்பு வலிமை இல்லாத காரணம் ஒண்ணு இருந்துச்சுன்னா அப்போ புரிஞ்சுக்கலாம் அவர் மரண நோயில இருக்காரு. அப்ப அதன் மூலமா எழுதப்படக்கூடிய அந்த உயிலானது மரண பிணியில் எழுதப்பட்ட உயில் அல்லது கொடைன்னு சொல்லலாம் அப்படின்னு. சரி, அதுக்கப்புறம் அவர் உயில் எப்படி எழுதி வைக்கலாம், அப்படி எழுதி வச்சுட்டாரு. ஆனா அவர் வந்து நோய் வாய்ப்பட்டிருந்தாரு, மற்றபடி இறக்கல. இப்ப அப்படி எடுத்துக்கப்படும்னா அப்படி எழுதப்பட்ட உயிலானது ஹிபாங்கிற ஒரு கொடையா தான் கணக்கப்படணும் தவிர அது வந்து ஒரு மரண பயத்துல எழுதப்பட்ட உயில் அல்ல அப்படிங்கிறத தெளிவுபடுத்தணும். இது மூலமா அந்த உயில் எப்படி எழுதப்பட்டுச்சு, அந்த உயில் வந்து ஒரு நோயாளி ஒரு நோயாளி நோய்வாய்ப்பட்டு இருக்கிற டயத்துல எழுதப்பட்டுருச்சுன்னா அந்த உயிலுக்கான செல்லும் தன்மை எப்படி இருக்கு, அதனுடைய தன்மையை எப்போ எப்படி மாத்தும் அப்படிங்கறது இது வரைக்கும் பார்த்தாச்சு. இனி அடுத்து பார்க்க போறது வக்ஃபு அப்படிங்கக்கூடிய ஒரு சிறுகுறிப்பு பார்க்க போறோம். அதாவது வக்ஃபு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும் இல்லையா, அதனுடைய தன்மை என்ன, அது எவ்வாறு செயல்படுது, அதுக்கு சட்ட விளக்கம் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். வக்ஃபு என்று சொல்லி நேரடி பொருளை கண்டோமேயானால் அதற்கு நிறுத்துவது, தடை செய்வது, நிலைக்கு கொண்டு வருதல் என்று கூறுவாங்க. அந்த வக்ஃபு அப்படிங்கிற ஒரு நேமுக்கே ஒரு மூணு அர்த்தம் சொல்லியிருக்காங்க. என்னன்னா நிறுத்துவது, தடை செய்வது, நிலைக்கு கொண்டு வருதல். இந்த மூணு அடிப்படையில தான் அந்த வக்ஃபுங்கிறது செயல்படுது அப்படின்னு சொல்றாங்க. சரி, பொதுவாக சொத்துக்களை கைமாறும் இயல்புடையவை. அதாவது ஒரு சொத்துரிமை மனிதனிடம் இருக்கும் வரையில் அது பல காரணங்களால் கைமாறி கொண்டிருக்கும். மனிதனுடைய உள்ள சொத்துரிமை அளிக்கப்பட்டாலன்றி அந்த சொத்தானது கைமாறும் தன்மை இழக்காது. இங்கனம் கைமாறும் தன்மை சொத்தினை ஒரு நிலைக்கு கொண்டு வருவதே வக்ஃபு என்ன சொல்லப்படுது. அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து சொத்து இருக்குன்னா அந்த சொத்து வந்து பல படியில போயிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு ஒருத்தர் இருக்காரு, இப்போ ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு ஒரு பல சொத்து, ஒரு பத்து ஏக்கர் நிலம் இருக்குன்னா அந்த பத்து ஏக்கர் நிலம் இப்போ அவருடையதான்னு கேட்டா இதுக்கு முன்னாடி இன்னொருத்தருடையதா இருக்கும், இப்போ அவருடையதா இருக்கும். இது இவருக்கு அப்புறம் இவருடைய வாரிசுகளுடையதா போகும். இவர் வாரிசுகள் அதை மறுபடியும் அந்த பழைய சொத்தினுடைய வாரிசுகளுக்கு விற்கலாம், அல்லது அந்த வாரிசுகள் தனித்தனியா பிரியும் போது அந்த சொத்து பிரிந்து போகலாம். இப்படிலாம் இருக்குல்ல. இப்படி இந்த சொத்து மனிதன் அழிந்தாலும் சொத்து கைமாறிக்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சொத்தை ஒரு நிலையை கொண்டு வர்றதா அந்த வக்ஃபு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அச்சொத்து எங்கனம் ஒரு நிலைக்கு கொண்டு வரப்படுமேயானில் அச்சொத்தின் சொத்துரிமை இறைவனுக்கு அளிக்கப்படுவதன் மூலமாக மனிதனின் சொத்துரிமை அளிக்கப்பட்டு சொத்து கைமாறுவதிலிருந்து தடுக்கப்படுகிறது. சரி, இப்போ சொத்து வந்து மனுஷன் இருக்கிற வரைக்கும் கைமாறிக்கிட்டே இருக்குப்பா. சரி, அப்போ அதை ஒரு நிலைக்கு கொண்டு வர்றதுதான் வக்ஃபுன்னு சொல்லிட்டேன். அதை எப்படி நிப்பாட்டுவாங்க அப்படின்னு கேட்டா அந்த சொத்தானது மனிதன் கையில இருந்து இறைவனுக்கு ஒப்படைக்கப்பட்டதுன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு கொண்டு வருவாங்களாம். அப்போ இறைவனிடம் ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நடைபெறும் அப்படிங்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு என்கிட்ட சொத்து இருந்துச்சு, நான் அதை இன்னொருத்தருக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா இன்னொருத்தர்ட்ட இருந்து ஒரு சொத்தை வாங்கிக்கிடலாம். ஆனா அந்த சொத்தை நான் இறைவன்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னா இறைவன் வந்து எனக்கு பத்திரப்பதிவு போட்டு இந்த சொத்து மறுபடியும் அவருக்கே போகிறது அப்படின்னு போட மாட்டார். அப்ப அந்த இடத்துல இறைவனோட சொத்தா அப்படியே நின்று போகும். அப்ப அங்க நிலைக்க வைக்கதான் இருக்காங்க. அப்ப இதுதான் முக்கியமான விஷயம். அந்த வக்ஃபுனா நிலைக்கத்தக்கிறது, தடை உறுத்துறது, அதுக்கப்புறம் ஒரு நிலைக்கு கொண்டு வர்றதை நம்ம பார்த்தோம். அதுபடி ஒரு சொத்தானது ஒரு மனுஷர்கிட்ட இருந்துச்சுன்னா அந்த மனுஷர் அந்த சொத்தை இன்னொரு மனிதருக்கு கொடுக்கலாம், அல்லது இன்னொரு மனிதனுடைய சொத்தை தான் வாங்கி கொள்ளலாம், அதற்கப்புறம் தன் வாரிசுகளுக்கு கொடுக்கலாம். இப்படி மாறிக்கிட்டே இருக்கும். அந்த மனிதர் இல்லாத சூழ்நிலையிலும் சொத்தானது கைமாறிக்கொண்டே இருக்கும். அப்படி கைமாறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சொத்தினை ஒரு இடத்தில் நிலைக்க வைக்க முடியுமா என்றால் நிலைக்க வைக்க முடியும். அப்படி நிலைக்க வைப்பதுதான் வக்ஃபுன்னு சொல்றாங்க. அப்போ வக்ஃபு எப்படி அந்த சொத்தை நிலைக்க வைக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கைமாறிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா அது மனிதர்களிடம் இருக்கிறது. அதனால் ஒரு மனிதனிடமிருந்து இன்னொரு மனிதனுக்கு அது விற்கப்படுகிறது. ஆனால் அந்த மனிதனிடமிருந்து நேரடியாக ஓகே, இப்போ இந்த வக்ஃபுல இருந்து தெளிவா நமக்கு புரிய வர்றது என்னன்னா ஒன்னே ஒண்ணுதான். இந்த வக்ஃபு வந்து என்ன செய்யும் அப்படின்னா ஒரு கைமாறிக்கிட்டு இருக்கிற அந்த சொத்தினுடைய தன்மையை வந்து நிறுத்திருச்சு. நிறுத்தி ஒரு இடத்துல கொண்டு வருது. அதாவது ஆண்டவனுக்கு சொத்து கொடுக்கப்படுது அப்படின்னாலே மனிதனுடைய அந்த சொத்து உரிமைங்கிறது முழுக்க முழுக்க தடை செய்யப்பட்டுருச்சுன்னு அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த வக்ஃபுல என்ன சொல்ல வராங்கன்னா, நீ நிலத்தை வந்து ஆண்டவனுக்கு கொடுத்துருவ, ஆண்டவனுக்கு நிலத்தை கொடுத்ததுனால அந்த நிலம் வந்து கைமாறும் தன்மை அற்றதா மாறிடும். ஆனா அந்த நிலத்துல இருந்து வரக்கூடிய பயன் மட்டும் இந்த மக்கள் பயன்படுத்திக்கிடலாம் அப்படிங்கிறத சொல்ல வராங்க. ஒரு சொத்து வக்ஃபுக்கு செய்தவுடன் சொத்தின் உரிமையை ஆண்டவனுக்கு அளித்து அதன் வருவாய் பயன் மட்டுமே மக்களின் நலன் கருதி செலவழிக்கப்படுகிறது அப்படிங்க. அப்போ வக்ஃபுனா அதை தான் சொல்ல வராங்க. நிலத்தை வந்து ஒரு இடத்துல நிலைநிறுத்திடுவ, அதாவது ஆண்டவனின் பெயரில் நீ சொத்தை நிலைநிறுத்திடுவ, அந்த நிலத்துல இருந்து வரக்கூடிய பயன் வருவாயை மட்டும் அந்த மக்கள் பயன்படுத்தக்கூடியதா அமைஞ்சிரும். இதுதான் அந்த வக்ஃபு அப்படிங்கிறதுக்கான விளக்கமா கொடுத்திருக்காங்க. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வக்ஃபு செல்வுடைமை சட்டம் வந்து இரண்டாவது பிரிவு வந்து வக்ஃபு எனும் இஸ்லாமிய இசைவு தருகின்ற மத, திருப்பணி, தருமம் ஆகிய காரணங்களுக்காக இஸ்லாமியர் ஒருவரால் அவருடைய எந்த சொத்தையும் நிலையாக அர்ப்பணிப்பதாகும் என்று கூறுகிறது. முத்தாவள்ளி என்பவர் வக்ஃபு சொத்தை பராமரிப்பவர் ஆவார். அப்போ அந்த வக்ஃபு அப்படிங்கிற அந்த சொத்தை வந்து பராமரிப்பவர் யாருன்னு கேட்டா முத்தாவள்ளிங்கிற ஒருத்தர் தான். சரி, இதுல என்ன சொல்றாங்கன்னா மத, அதுக்கப்புறம் திருப்பணிக்காக, தர்மம் ஆகிய காரணங்களுக்காக இஸ்லாமியர் ஒருவரால் அவருடைய சொத்தை நிலையான அர்ப்பணத்திற்காக கொடுக்கப்படுறதா அந்த வக்ஃபுன்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்போ வக்ஃபுன்னா தெளிவா சொல்லியாச்சு, ஒரு நிலையான சொத்தா இருக்கும், அதுல இருந்து வருமானம் மற்றும் பலனை மட்டும்தான் அனுபவிக்க முடியும். அந்த அந்த சொத்து வக்ஃபுல கொடுத்துறாங்கல்ல, அதை மெயின்டைன் பண்றவங்க யாரா இருக்காங்க அப்படின்னா முத்தாவள்ளின்னு சொல்லுவாங்க. அந்த முத்தாவள்ளிங்கிறவங்க தான் அந்த வக்ஃபுவை வந்து மெயின்டைன் பண்றாங்க. வக்ஃபின் கூறுகள். ஓகே, வக்ஃபுவோட கூறுகள் எது வரைக்கும் எத்தனை வக்ஃபு இருக்கு, அதனோட கூறுகள் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். பின்வரும் ஒரு வக்ஃபு முற்று பெறுவதற்கு தேவையான கூறுகள். நம்ம ஒரு சரி அந்த அடிப்படை கூறுகள்னு பார்ப்போம். நிலையான அர்ப்பணம். நான் வந்து வக்ஃபுக்கு சொத்தை கொடுக்குறேன் அப்படின்னா அங்க ஒரு நிலையான அர்ப்பணமா இருக்கணும். ஏன்னா அந்த சொத்து அதுக்கப்புறம் வேற யார்ட்டையும் கொடுக்க முடியாது, ஏன்னா அது இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது அப்படின்னு சிம்பிளா புரிஞ்சுக்க வேண்டியதான். நான் ஒருத்தர்ல இருந்து சொத்தை வாங்குறேன் அப்படின்னா